இது வந்து ஆரஞ்சு கலர் பெங்களூர் ரோஸ். இதுவும் ஆக்சுவலாக பூத்து வந்து மூணு நாள் ஆயிடுச்சு. நம்ம பறிக்க தான் எல்லாமே டிலே ஆயிடுச்சு. ஆனால் இது ஃபுல்லாகவே நம்ம வந்து பறிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நிறையா வந்து மொக்கு வந்திருக்கு இதில். நெக்ஸ்ட் வந்து நம்ம பட்டன் ரோஸ். இதுதான் நம்மளுக்கு வந்து ரெகுலராகவே நம்மளுக்கு பூ கொடுத்துட்டே இருக்கும். என்னோடய ஃபேவரட் ரோஸ்னால் இது பட்டன் ரோஸ் தான். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு. இதையும் நம்ம வந்து இன்றைக்கான மாடி தோட்டத்தில் நம்ம இதையும் பறிச்சுக்கலாம். இது போல் வந்து டெய்லியும் வந்து என்ன ரொட்டீன் நம்ம ரோஸ் வந்து ரோஸ் டிப்ஸு பண்ணுறோம். இது போல் வீடியோ வேணும்னா என்னோடய யூடியூப் சேனலை வந்து டெய்லி ரெகுலராக பாருங்கள். நம்ம ரோஸ் பற்றின வீடியோ வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வரும். இது இதுவும் பட்டன் ரோஸ் தான், எல்லோ கலர். அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லோ வந்து ஒயிட்டாகவே மாறிடுச்சு. அதுக்கு தான் நம்ம வந்து டெய்லியுமே நம்ம வந்து பூவை பறிச்சுக்கணும். இன்னும் நிறையா வந்து மொக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பறித்தா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெட் கலர் ரோஸு. இதையும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பறிச்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து இன்னொரு நாளைக்கு விட்டோம்னா இதெல்லாம் ஃபுல்லாகவே உதிர்ந்து கொட்டிடும். அதனால் நம்ம இன்றைக்கே வந்து பறிச்சுக்கிறதா நல்லது. டெய்லி வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதால நம்ம சீக்கிரமாகவே பூவெல்லாம் பறிச்சிடணும். இதில் வந்து மூணு பூ, இன்னும் வந்து ரெண்டு பட்டாக தான் இருக்குது. அது நல்லா விரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பறிக்கலாம். இதுதான் வந்து ஒரிஜினல் கலரு. ஆனால் வந்து வெயிலில் வந்து ஃபுல்லாகவே நமக்கு கலர் மாறிடுச்சு. இன்னும் வந்து இந்த மொக்கலான ஒரு மூணு நாளில் வந்து பூத்துரும் ஃபுல்லாகவே. வந்து ஒயிட் கலர் பட்டன் ரோஸு. ஆக்சுவலாக இந்த செடியை வந்து நம்ம ட்ரிம் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணல, எடுக்க மறந்தாச்சு. ஆனால் இதில் வந்து கம்மியாக தான் பூ இருக்குது. இன்னும் ஒரு டென் டேஸ் போச்சுன்னா நிறையா துளிர்கள் வந்து நிறையா வந்து மொக்கு கட்டும். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், இந்த மொக்கு இருக்குது. இதே போல் வந்து ஃபுல்லாகவே வந்து மொக்கு வைக்கும். புது துளிர்கள் வரும்போது புது மொக்கு நிறையாவே வைக்கும். இது வந்து red colour rose, Bangalore rose. ஆனால் வந்து அடிக்கிற வெயிலில் இதுவும் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலராக மாறிடுச்சு, ரெட் கலரு. ஆனால் பாருங்கள், இதெல்லாம் ரெட் கலர் ரோஸ் தான். இது வந்து செடி அரும்பு. இதுவும் நிறையா இன்றைக்கி பூத்துருக்குது. இதையும் நம்ம ஃபுல்லாக பறிச்சுக்கலாம். இது போல் வீடியோ வேணால் தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான். இனிமேல் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye, see you.